மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா உள்ளிட்ட இடங்களில் இடதுசாரி கட்சியினர் சாலை மற்றும் ரயில் மறியல் போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதனால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. சிலிகுரியில் அரசு பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்பட்டன. அசம்பாவிதங்களை தவிர்க்க போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்ட நிலையில் முன்னெச்சரிக்கையாக அரசு பேருந்து ஓட்டுநர்கள் ஹெல்மெட் அணிந்தபடி பேருந்துகளை ஓட்டிச் சென்றனர். பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வு இணைய வழியில் தொடங்கியது. மாற்றுத்திறனாளி பிரிவில் 485 மாணவர்கள் கலந்தாய்வில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர். அதேபோல் முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசு பிரிவில் 1377 மாணவர்களும், விளையாட்டு பிரிவின் கீழ் 2449 மாணவர்களும் கலந்தாய்வில் பங்கேற்கிறார்கள். பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு வருகிற 14ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.